நீங்க எல்லாருமே கண்டிப்பா சிட்டிசன் திரைப்படத்தை பார்த்திருப்பீங்க. அஜித் நடிப்புல வெளியான இந்த திரைப்படத்துல சில அரசு அதிகாரிகள் குறிப்பிட்ட தீவுல வாழக்கூடிய மக்களை அழிச்சிட்டு அந்த தீவையே அழிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் பல ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நடந்த சம்பவத்தை கண்டும் பிடிச்சிருக்காங்க. இது சினிமாவில பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும். ஆனா அப்படி இந்த உலகத்துல பல இடங்கள் காணாமலும் போயிருக்கான். அந்த இடங்கள்ல ஒண்ணுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அர்க்ஹெம்மர். இதை பற்றி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். அமெரிக்காவின் அயோவா மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தான் அர்க்ஹெம்மர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒருத்தர் கையில மேப்போட அந்த பகுதி வழியா வேற ஒரு ஊருக்கு செல்வதற்காக போயிருக்காரு. அந்த கிராமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கிற மாதிரி அந்த மேப்ல குறிப்பிடப்பட்டிருந்திருக்கு. இதனால அவர் என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, அந்த பெட்ரோல் பங்க்குக்கு போய் நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கார் எடுத்துட்டு அந்த பகுதிக்கு போறாரு. அப்படியே அர்க்ஹெம்மருக்கு சென்று அங்க சாப்பிட ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவுல தான் அவர் அங்க போறாரு. மேப்ல குறிப்பிட்ட மாதிரி அவர் பெட்ரோல் பங்குக்கும் போயிடுறாரு. ஆனா அங்க யாருமே இல்லையா. பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலே இல்லையா. பெட்ரோல் பங்க்ல அந்த அலுவலகம் இருக்கும் இல்லையா, அங்கேயும் யாரும் இல்லையா. அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மனித நடமாட்டமே இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்லை அப்படின்னும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால குழப்பம் அடைஞ்ச அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒருவேளை இங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம், நம்ம எதுக்கும் ஊருக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள போகிறாரு. மேப்பின் படி பெட்ரோல் பங்க்ல இருந்து இரண்டு கிலோமீட்டர் பயணிச்சா ஊர் வந்துரும் அப்படிங்கிற கணக்கு. ஆனா இவர் பயணித்த சாலையில பல இடங்கள்ல திரும்பி திரும்பி செல்ல வேண்டிய சூழல் இருந்திருக்கு. அவர் சுமார் நாலு கிலோமீட்டர் சென்றும் அர்க்ஹெம்மரை அவரால் அடைய முடியல. கார்ல பெட்ரோல் குறைஞ்சிட்டே வந்திருக்கு. இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வந்த பாதை வழியே திரும்ப வந்து வெகு தூரத்துல இருக்கக்கூடிய அடுத்த பெட்ரோல் பங்குக்கு போய் காருக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அங்கிருந்து அர்க்ஹெமருக்கு வந்து போலாம், அதை பத்தி விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி இருக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது அங்க அது ரொம்ப வெகு தூரம் அப்படின்னு தெரிய வருது. இதனால அர்க்ஹெமர் நகரம் மாயமாயிருக்கலாம் அப்படின்னு அவர் கருதி இருக்கிறாரு. இந்த தகவல் காட்டு தீயா பரவி இருக்கு. பலர் அர்க்ஹெமர் காணாம போயிட்டு தான் வந்து கருதி இருக்கிறாங்க. இது குறித்து அன்றைய காலகட்டத்தில இருந்த செய்திகள்ல நிறையவே வெளியாகி இருக்கு. இதையடுத்து சிலர் அர்க்ஹெமர் கண்டுபிடிக்கவும் கிளம்பி இருக்கிறாங்க. அவங்கள சிலர் அந்த கிராமத்தை கண்டும் பிடிச்சிருந்திருக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் போது அந்த கிராமத்திற்கு சென்றவர்கள் எல்லாருமே சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அந்த கிராமத்துல வீடுகள், கடைகள் எல்லாமே இருக்கு. ஆனா அங்க ஒரு மனுஷன் கூட இல்லையா. கைவிடப்பட்ட கிராமம் போல இருக்கான். அந்த கிராமத்துல இருந்தவங்க வீட்டை காலி பண்ணிட்டும் போகலையா. அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே அங்கேயே அப்படியே இருக்கான். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படி என்னதான் ஆனது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. சிலரால அந்த கிராமத்திற்கே செல்ல முடியலைன்னு சொல்றாங்க. அந்த கிராமத்தை கண்டுபிடிக்க கிளம்புனவங்க பாதி பேர் பாதை மாறி வழி மாறியெல்லாம் போயிருக்கிறாங்க. இதனால அந்த கிராமம் குறித்த மர்மம் இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. அந்த கிராமத்திற்கு சென்று வந்த சிலர் அந்த கிராமத்திலிருந்து வெளியே வரும்போது சரியா வெளியே வரக்கூடிய பகுதியை குறிச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் அதற்கப்புறமா அந்த கிராமத்தை தேடி போகக்கூடிய மக்கள் பாதி பேருக்கு அது உதவியா இருந்திருக்கு. அந்த கிராமத்துக்கும் போகக்கூடிய வழியா இருந்திருக்கு. இந்த கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் முன்னூறு பேர் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருது.
அவர்களின் கதி என்னதான் ஆனது அப்படின்னு யாருக்குமே தெரியல. இது குறித்து போலீஸ் அதிகாரியான ஒக்மெடோ என்பவர் விசாரணை நடத்தி இருந்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவரது உறவினர் குடும்பம் ஒண்ணு அந்த கிராமத்துல வசிச்சு வந்துச்சாம். அவர் அந்த உறவினர் வீட்டிற்கு சென்ற போது அங்க அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே அப்படியே இருந்திருக்கு. ஆனா அங்கிருந்த மனிதர்கள் மட்டும் காணாம போயிருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு சோகம் என்னன்னா, அவர் தொடங்கின விசாரணை இப்ப வரைக்கும் அந்த துவங்கின இடத்துலயே இருக்கான். ஒரு சிறு துரும்பு கூட அந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியலையா அவங்களால. எங்கேயுமே நகர் கூட முடியாம அந்த கேஸ் நிலுவையில தான் இருக்கான். இந்த நிலையில அந்த கிராம ஆட்களே இல்லாம போன நாலு ஆண்டுகள்ல அந்த பகுதியில பெரும் புழுதி புயல் வீச தொடங்கி இருக்கு. இதனால அங்கிருந்த வீடுகள் எல்லாமே புழுதிகளால மூடப்பட்டிருக்கு. அப்பகுதிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால அர்கெமார் அப்படிங்கிற ஒரு ஊரே இல்லாம போனது அப்படிங்கிற மாதிரி இப்ப ஆய்வுகள்ல தெரிய வருது. அங்கிருந்தவங்களை பற்றி ஆய்வு செய்ய நிறைய பேர் போனாங்க. ஆனா எல்லாருமே திரும்பி வர முடியாம வழி தவறி மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால இப்போ சில பேர் அந்த பகுதிக்கு செல்ல முடியாத சூழல் இருக்கு. இதனால அந்த பகுதி மனித நடமாட்டமே இல்லாத பகுதியா மாறியும் வருதான். இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் நகர்ப்புறங்களா வளர்ச்சி அடையவே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் இப்போ வரைக்கும் குறைஞ்சுக்கிட்டே இருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சில ரியல் எஸ்டேட்காரர்கள் இந்த கிராமம் யாருக்குமே சொந்தம் இல்லை அப்படிங்கறதுனால இங்க இருக்கக்கூடிய வீடுகளை சீர் செஞ்சு அதை விற்பனை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்க போயிருந்திருக்காங்க. அதற்காக கான்ட்ராக்ட் தரப்பினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, திட்டமிடும் பணிக்காக அந்த கிராமத்துல இரண்டு நாள் தங்கி இருந்திருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய தூசி மற்றும் மற்ற விஷயங்களை செய்ய முடியாத அளவுக்கு அந்த இடத்துல இருந்து அவங்க திட்டத்தை மொத்தமா முடிச்சுட்டு வெளியே கிளம்பி வந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கிராமத்துல யார் இருந்தாங்க, அவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய மனுஷங்கெல்லாம் என்னதான் ஆனாங்க அப்படின்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல. அவங்களுக்கு ஏன் வெளி உலகுல பெரிய அளவுல தொடர்பு இல்லை அப்படிங்கிற தகவலும் இப்ப வரைக்கும் கிடைக்கல. பலர் இன்னைக்கும் இந்த கிராமம் குறித்த மர்மத்தை தெரிஞ்சுக்க பல ஆய்வுகளை மேற்கொண்டு வராங்க. இந்த அர்கஹெம்மர் கிராமம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது அப்படின்னு யாருக்கும் தெரியல. ஆனா இன்னைக்கு அந்த கிராமம் இல்லவே இல்லை அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எங்க போனாங்க அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்கவும் முடியல. சிலர் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிழைப்பு தேடி வேறு ஊருக்கு சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. ஆனா பிழைப்பு தேடி செல்றவங்க தங்களுடைய உடைமைகளை கூட விட்டுட்டு போவாங்களா அப்படிங்கறதான் அந்த இடத்துல கேள்வியே. அதனால இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மத்தை பத்தி இப்ப வரைக்கும் எந்த விதமான தெளிவும் இல்லை. இன்னைக்கு சிட்டிசன் திரைப்படத்துல வரக்கூடிய அத்திப்பட்டி போல இந்த அர்கெம்மர் கிராமமும் காணாம போயிருக்கு. அத்திப்பட்டி போல இந்த கிராமத்திற்கு பின்னாடி ஏதாவது கதை இருக்குமா, இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்குமா? எல்லாமே மர்மமா இருக்கு. அர்கெம்மருக்கு என்னதான் நடந்திருக்கும்? உங்களோட யூகம் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.